வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கதை உங்களுக்கு. இந்த கால பிள்ளைகள் படிப்பதற்கு சில அறிவுரைகள் சொல்லும்போது ஒரு கதையாக சொன்னால் இன்னும் கேட்சியாக இருக்கும் இல்லையா? ஓகே, அந்த கதைக்கு போவோம். ஒரு பசுமாடு பக்கத்தில் ஒரு இளைஞன் நிற்கிறான். அந்த பசுமாட்டை அப்படியே தூக்கி தன்னோட மார்போடு அணைத்து கொள்கிறான் அந்த இளைஞன். நல்ல கனமாக வளர்ந்த பெரிய மாடு அது. எந்த சிரமமுமின்றி அதை தன்னோட மார்போடு தூக்கி அணைச்சிக்கிறான் அந்த இளைஞன். ஊரே அவனை பாராட்டியது. இது எப்படி முடிகிறது உன்னால் என்று அவனை பார்த்து ஊர் மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது ரொம்ப சுலபம் என்றான் அந்த இளைஞன். என்னடா இது, ஒரு பசுமாட்டையே தூக்குற, இது ஈஸியாக இருக்கு சொல்கிற, எப்படின்னு கேட்குறாங்க. இந்த பெரிய பசுவாக வளர்ந்துருக்கிற இவன் சின்ன கன்றுக்குட்டியாக இருக்கும்போது தான், கன்றுக்குட்டியாக பிறந்த அன்னையிலேருந்து தினம் தினம் இந்த பசுவை தூக்கி நான் கொஞ்சுவேன், விளையாடுவேன், அதை தலைக்கு மேல் தூக்குவேன். அப்படி தூக்கி தூக்கி டெய்லி பழகினதுனால அதோட வளர்ச்சி, அதோட கனம் எனக்கு ஒரு பெரிய மாறுதலை கொடுக்கல, அதை என்னை பாதிக்கலை. அதனால் தினந்தோறும் நான் பழகினதுனால எனக்கு அதோட வளர்ச்சி கூட நானும் என்னை பழக்கப்படுத்திட்டேன். அதனால் என்னால் தூக்க முடியுதுன்னா இதுதாங்க உண்மை. கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டின் கனம் கூட கூட அதை டெய்லி தூக்கி தூக்கி பழகிட்டால் கனம் பெரிதாக தோன்றுவதில்லை. பாடம் படிப்பதும் அப்படித்தான். தினந்தோறும் பாடம் படிப்பு இப்படி அந்த சுமை கூடிவிடுகிறது. அப்படி கூடாமல் அன்றாட பாடங்களை அன்றாடம் படித்து விட்டால், தினந்தோறும் படிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா, நம்ம இந்த பரீட்சைக்கு முதல் நாளில் உட்காந்துக்கிட்டு ஒரு பெரிய பசுமாட்டை தூக்க முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி அவ்வளோ இது சேர்ந்து போன விஷயங்களை ஒரே நாளில் படிக்கிறதுங்கிறது நம்ம மூளை சுமக்க முடியாத ஒரு சுமையாக மாறி போகும். அதனால் அன்றாட பாடங்களை அன்றாடம் படிப்பது. இப்போ நியூ எஜுகேஷன் இயர் வரப்போகுது, பிள்ளைகள்லாம் புது பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பாங்க. இன்னும் 10th 12th படிக்கிற பசங்கள்லாம் புதுசாக ஸ்கூலுக்கு போயிருப்பீங்க. ஸோ கொஞ்சம் இதில் கவனம் வைங்க. அன்றாட பாடங்களை அன்றாடம் படிப்பதுங்கிறது சால சிறந்தது. நம்ம மூளை சுமக்கும் சுமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனால் ஒரே நாளில் போட்டு திணிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக மூளையை நாம் சுறுசுறுப்பாக வைத்து கொண்டால் மிகவும் சிறப்பு. கற்கும் திறன் அதிகரிக்கும். உங்களோட வாழ்வில் நீங்கள் நினைக்கிறத அச்சீவ் பண்ண முடியும். வாழ்க வளமுடன்.